நண்பர்களே வணக்கம். ரயிலில் இருக்கிறேன், மைசூரை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு சூழலில் ஒரு சின்ன ஒரு காணொலியை செய்யலாம் என்று நினைத்தேன். வித்தியாசமாக இருக்கும் இந்த பின்னணி அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ரயிலை குறித்த காணொலி அல்ல, இந்த பயணத்தை குறித்த காணொலியும் அல்ல, இலக்கியம் குறித்த ஒரு காணொலி இது. நேற்று நண்பர் கண்ணனிடம் பேசி கொண்டிருக்கும் போது அவர் என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டார். ஒரு இளம் படைப்பாளி ஒரு நாவலை எழுதும் போது அவர் தான் காலத்திற்கும் நிலைக்கக்கூடிய ஒரு படைப்பை எழுத வேண்டும் என்று விரும்புகிறார். அதை எப்படி எழுதுவது என்று கேட்டார். நான் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்டேன். காலத்துக்கும் நிலைக்கக்கூடிய படைப்பு என்றால் என்ன என்று கேட்டேன். காலாதீதமான படைப்பு தான் காலத்துக்கும் நிலைக்கக்கூடிய படைப்பு என்று அவர் என்னிடம் சொன்னார். நான் அவரிடம் திரும்பவும் கேட்டேன், காலாதீதமான படைப்பு என்றால் எத்தனை காலத்துக்கு நிலைக்கக்கூடிய படைப்பு என்று கேட்டேன். அப்போது அவர் என்னிடம் சொன்னார், 50 ஆண்டுகளுக்கு பிறகு, 100 ஆண்டுகளுக்கு பிறகு, 200 ஆண்டுகளுக்கு பிறகு நம்மை ஒருவர் படிக்கிறார் என்றால் அது ஒரு காலாதீதமான படைப்பு என்று சொல்லலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப நான் அவர்கிட்ட திரும்ப கேட்டேன், 100 ஆண்டுகளுக்கு பிறகு இல்லாட்டி 200 ஆண்டுகளுக்கு பிறகு நம்மை படிக்கும் போது கூட அது காலத்தில் தான் இருக்கிறது, அது காலத்தை கடந்து செல்லவில்லை, காலத்துக்கு அதீதமாக அது இல்லை. காலத்தை கடந்து ஒரு எதிர்காலத்தில் எங்கோ நம்முடைய படைப்பு படிக்கக்கூடிய வாய்ப்பு ஒருவருக்கு ஏற்படக்கூடும். நாம் காலத்தை கடந்து என்று சொல்லும் போது என்ன நினைக்கிறோம் என்றால், எதிர்காலத்தில் எங்கோ ஒரு நாள் யாரோ நம்முடைய படைப்பை படிக்கக்கூடும் என்கிற ஒரு நம்பிக்கை தான் அது. யாரோ ஒரு நாள் எப்போதும் எதிர்காலத்தில் நம்மை படிக்கக்கூடும் என்பது, அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு பிறகோ பல ஆண்டுகளுக்கு பிறகோ நம்மை படிக்கக்கூடும் என்பது கூட ஒரு குறிப்பிட்ட கால புள்ளியில் நின்று அவர் படிப்பார் என்கிற நம்பிக்கை தான். ஆகா அது காலாதீதம் கிடையாது. தமிழிலோ இல்லாட்டி உலக இலக்கியத்திலோ தொடர்ந்து இந்த காலாதீதமான இட்டர்னலான காலத்தை கடந்து இருக்கக்கூடிய படைப்பாளி கலைஞன் என்கிற ஒரு நம்பிக்கை இருந்து கொண்டே இருக்கிறது. இது மிகவும் தவறான நம்பிக்கை என்று எனக்கு தோன்றுகிறது. ஏன் தவறு என்று சொல்கிறேன் என்றால், தத்துவார்த்தமாக பார்க்கும்போது இது வந்து தர்க்க ரீதியான ஒரு சிந்தனை கிடையாது. காலத்தை கடந்து செல்வது என்பது சாத்தியமே கிடையாது. ஒரு படைப்பாளிக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு காலாதீதம் என்பது உண்மையில் இம்மாதிரி காலத்தை கடந்து செல்வதல்ல என்று அவரிடம் சொன்னேன். அப்போது அவரிடம் கேட்டார், எம்மாதிரி காலத்தை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டார். காலாதீதம் என்பது நாம் நினைக்கக்கூடிய ஒரு பௌதிகமான காலத்தை கடந்து செல்வதல்ல. அதாவது நான் ஒரு கவிதையை படிக்கிறேன், அந்த கவிதை ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது என்றால் நான் இது இன்றும் படிக்கிறேன் என்றால் அது வந்து ஒரு நீடித்த மதிப்பை கொண்டது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அது தவறானது. ஏனென்றால் அது வெறுமனே நாம் நினைக்கக்கூடிய நம்பக்கூடிய ஒரு பௌதிகமான காலத்திலிருந்து இன்னொரு காலத்தில் படிக்கிறோம் என்பதை தாண்டி அதற்கு எந்த மதிப்பும் கிடையாது. அது ஒரு படிக்க நாம் வெறுமனே படிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய கவிதை. அந்த பௌதிகமான காலம் என்பது என்னவென்றால், உங்களுடைய நாட்காட்டியிலோ உங்களுடைய ஒரு கடிகாரத்திலோ நீங்கள் பார்க்கக்கூடிய காலம் என்பதுதான் பௌதிகமான காலம். அந்த காலத்திற்கென்று இலக்கியத்தில் எந்த மதிப்பும் கிடையாது. ஆகையால் நீங்கள் அதை நேற்று படித்த படைப்போ, பல ஆண்டுகளுக்கு முன்பு படித்த படைப்போ, ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட படைப்போ, அதை இன்றும் படிப்பதனால் அதற்கென்று ஒரு தனி மதிப்பு ஏற்பட போவதில்லை. அதற்கு மாறாக அந்த படைப்புக்கென்று ஒரு உள்ளார்ந்த ஒரு ஆற்றல் இருக்கும்போது, அதற்கு ஒரு மதிப்பு இருக்கும்போது, நாம் இந்த காலாதீதமான உணர்வை அந்த படைப்புக்குள் உணர்கிறோம். படைப்புக்கு வெளியே நாட்காட்டியிலோ இல்லாவிட்டால் கடிகாரத்திலோ உணர்வதில்லை. அதாவது 50 ஆண்டுகள், 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள் என்கிற இந்த கணக்கீடு மிகவும் தவறானது. அதற்கு பதிலாக ஒரு நாவலை நான் படிக்கும்போது அந்த நாவலுக்குள் இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் என்பது என்னை காலாதீதமாக உணர வைக்கிறது. காலாதீதமாக உணர்வதென்றால் என்ன? ஒரு படைப்புக்குள் நான் செல்லும் போது அங்கு இருக்கக்கூடிய காலம் மாறுகிறது. என்னுடைய காலம் எனக்குள் மாறுகிறது, என்னுடைய பிரக்ஞை மாறுகிறது, என்னுடைய சிந்தனை மாறுகிறது. நான் என்கிற நபரை அதற்குள் இன்னொருவனாக உருமாற்றம் அடைகிறேன். அது காலாதீதமான ஒரு தன்மை கொண்டதாக இருக்கிறது. இந்த கேள்வியை நான் பலரிடம் எழுப்பியிருக்கிறேன். இப்படித்தானே இந்த ஒரு படைப்புக்குள் இருக்கக்கூடிய காலாதீதத்தை பார்க்க வேண்டும், ஏன் நீங்கள் அதை ஒரு கேலண்டரில் வைக்கக்கூடிய ஒரு பௌதிகமான காலாதீதமாக பார்க்கிறீர்கள் என்கிற கேள்வியை நான் பல முறை கேட்டிருக்கிறேன். அப்படி வைக்கும் போது இப்போ நிறைய பேர் வித்துட்டு போறாங்க இல்லையா, இந்த சிக்கன் பிரியாணி, வெஜ் பிரியாணி, இதற்கும் நீங்க எழுதக்கூடிய ஒரு படைப்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? ஒண்ணுமே இல்லையே. இவங்க மாதிரி தான் நம்மளும் இருப்போம். அப்போ இவங்கள மாதிரி உணவு பட்ட ஒரு உணவு பொட்டலத்தை கூவிப்பவர்களை போல நாம் நம்முடைய படைப்பை இது 50 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கும், 200 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வித்துட்டு இருக்கோம். அதுல எந்த லாஜிக்கும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு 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 நாவலை எடுத்துக்கொண்டு அதை ஒரு கிளாசிக் என்று சொல்வது, 100 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து அதை ஒரு கிளாசிக்னு சொல்றது, ஏன்னா அது 100 ஆண்டுகள் கடந்துருச்சுன்னு சொல்றது. கடந்து செல்வது என்பதே வந்து பெரும்பாலும் அதை ஒருவர் மீள் பதிப்பு செய்யும் போதோ அதை குறித்து ஒரு திரும்ப எழுதும் போதோ நிகழ்வதாக நாம் நம்புகிறோம். அது உண்மை கிடையாது. உண்மையான காலாதீதம் என்பது நாம் அந்த படைப்பை வாசிக்கும் போது நிகழக்கூடிய ஒன்று. அந்த வாசிப்பு நிலையில் நம்முடைய பிரக்ஞையில் தோன்றக்கூடிய ஒன்றுதான் உண்மையான காலாதீதம். ஏனென்றால் நம்முடைய ஒவ்வொரு படைப்பையும் நாம் ஆழ்ந்து வாசிக்கும் போதும் அதற்குள் காலம் என்கிற ஒரு ஒரு கருத்தமைவு மற்றொன்றாக உருமாறுகிறது. அப்போ அது வந்து ரீடர் ரெஸ்பான்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் உண்மையான காலாதீதம். இதையும் தாண்டி காலாதீதத்தை நம்ம ரொம்ப ஆழமான தளத்தில் பேச முடியும். அது இன்னொரு பதிவில் நான் அதை பற்றி சொல்றேன். இப்போ இப்படி நம்ம வாசிக்கும் போது ஒரு கேள்வி வருது, அதான் இறுதியா நான் இங்கே பேசக்கூடிய கேள்வி. அப்படி என்றால் ஒரு படைப்பை நான் சமகாலத்தை படிக்கும் போது அது காலாதீதமான தன்மை கொண்டதாக இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆயிரம் ஒரு படைப்பை அது காலாதீதமான படைப்பாக இருப்பதற்கு அது சமகாலத்தில் இருந்தாலும் பரவாயில்லையா, அது வந்து எதிர்காலத்தில் தான் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லையா, அது கடந்த காலத்தில் தான் இருந்தாக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இல்லையா என்கிற கேள்வி இருக்கிறது. கட்டாயம் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். இந்த எதிர்காலம் கடந்த காலம் என்பதே கூட வெறுமனே பௌதிகமான காலங்கள் தான், அவை நிஜத்தில் இருப்பவை அல்ல. அது வெறுமனே ஒரு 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 நாட்காட்டியிலோ இல்லாட்டி ஒரு கடிகாரத்திலோ வரக்கூடிய சின்ன சின்ன எண்கள் மட்டுமே. அந்த எண்களுக்கு உண்மையில எந்த மதிப்பும் கிடையாது. ஆகையால் நான் ஒரு படைப்பை, மிகச்சிறந்த படைப்பை படிக்கும்போது அதற்குள் ஒரு காலாதீதமான உணர்வை அடைகிறேன் என்றால் அதுவே போதுமானது என்று நம்புகிறேன். அதை தாண்டி நாம் காலாதீதத்தை குறித்து மிகப்பெரிய ஒரு கற்பனைகளை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.